காம்ரேட்ஸ், pakistan பார்டர்ல இருக்கிற கடைசி வில்லேஜ்ல ஒரு 50 குடும்பம் இருக்கு. இங்க முக்காவாசி பேர் தளபதி ஃபேன்ஸ் தான். இங்க ஜனநாயகன் ட்ரெய்லர் உங்களுக்கு ஹிந்தில போட்டு காமிச்சோம். அவ்வளவு ரசிக்கிறாங்க, தளபதி அப்படி கொண்டாடுறாங்க.
pakistan பார்டரில் உள்ள தளபதியின் தீவிர ரசிகர்கள் இளைஞர் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு. தலைவர் விஜய்க்கு உலகம் முழுவதும் தீவிர ரசிகர் பட்டாளம் உள்ளது. தமிழ் மொழி தெரியாத மக்கள் கூட தலைவர் விஜயின் தீவிர ரசிகர்களாக இருப்பது ஆச்சரியமான ஒன்று. தற்போது pakistan பார்டரில் அமைந்துள்ள ஒரு ஊரே தளபதியின் தீவிர ரசிகர்களாக இருப்பதாக இளைஞர் ஒருவர் வீடியோ ஒன்றை பதிவிட்டு வியப்பை ஏற்படுத்தியுள்ளார்.
How is it, bro? Super.
Nice, nice, nice trailer.
Nice.
அவர் அந்த வீடியோவில் பேசியிருப்பதாவது, pakistan பார்டர்ல இருக்கிற ஒரு கிராமத்துல சுமார் 50 குடும்பங்கள் இருக்கு. இங்க இருக்கிற முக்கால்வாசி பேரும் தளபதியோட ஃபேன் தான். அவங்க தளபதியை அப்படி ரசிக்கிறாங்க, தளபதியை அப்படி கொண்டாடுறாங்க என்று பேசியிருந்தார். அந்த கிராம மக்கள் ஜனநாயகன் பட ட்ரெய்லரை ஹிந்தி மொழியில் பார்த்து தளபதி தளபதி என்று கைகளை தட்டி மகிழ்ச்சியுடன் பார்த்து ரசித்த காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் இதுதான் தளபதியின் கடைசி படம், இனி அவர் சினிமாவில் நடிக்கப் போவது இல்லை, அரசியலில் களமிறங்குகிறார் என கூறியதும் அவர்கள் மிகவும் வருத்தமடைந்ததாக அந்த இளைஞர் கூறியுள்ளார். உலகம் முழுவதுமே மாபெரும் ரசிகர் படையை வைத்துக் கொண்டு சினிமாவை விட்டு விலகுவது அவரது ரசிகர்கள் அனைவருக்கும் ஒரு இழப்புதான். இருப்பினும் மக்களுக்காக தான் அவர் அரசியலில் குதித்துள்ளார் என்று அவரது ரசிகர்கள் ஆறுதல் அடைந்து வருகின்றனர்.